வீராணம் முஸ்லிம் உயர்நிலைப் பள்ளியில் பக்ரீத் பண்டிகை சிறப்பு தொழுகை- ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் பக்ரீத் பண்டிகை சிறப்பு தொழுகை நேற்று நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் வீராணம் முஸ்லிம் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். வீராணம் முஸ்லிம் உயர்நிலைப் பள்ளியில் நேற்று காலை ஏழு முப்பது மணியளவில் பக்ரீத் பண்டிகை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. பள்ளிவாசல் இமாம் முஜாஹுதீன், துணை இமாம் மனிர் அன்சாரி ஆகியோர் பெருநாள் உரையாற்றினர். இந்த சிறப்பு தொழுகையில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சிறப்பு தொழுகையும் பெருநாள் உரையும் நிறைவடைந்ததும் ஒருவருக்கொருவர் பக்ரீத் பண்டிகை வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இந்த சிறப்பு தொழுகையில் ஜமாத் தலைவர் மியா கண்ணு, துணைத் தலைவர் உசைன், செயலாளர் இஸ்மாயில், துணை செயலாளர் கனி, வீராணம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமானுல்லா, வீராணம் முஸ்லிம் பள்ளி தாளாளர் சிந்தா மதார், S K Shahul Hameed, S K Saddam Hussain, Muthalib, Shahjahan Settu, Abdul Wahab உட்பட பலர் கலந்து கொண்டனர்.